பியூட்டி வித்தவுட் பிரெயின் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க? அவங்க பேச மட்டும் தான் நம்ம ஐடென்டிஃபை பண்ண முடியும். இப்படி தான் பேசுவாங்க, பார்த்துக்கோங்க.
யூஸ்வலாக எங்கள் அம்மா அப்பா எல்லார்கிட்டயும் நான் கேட்பேன், அவங்க ஏன் நீ கல்யாணம் பண்ணலன்னெல்லாம் கேட்டால், நீங்கள் ஹாப்பியாக இருக்கீங்களா கேட்பேன். ஃபுல் சைலண்ட் ஆகிடுவாங்க. Will you do you recommend marriage? Then they look at me like, then why are you recommend? Why are you so go get married? Are you happy? If you're super happy, நீ வந்து இல்லை is the best thing in the worldனு சொன்னா நீங்க ரெக்கமெண்ட் பண்ணலாம். நீங்க எல்லாரும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாப்பியா, ஒரு ஒரு மனுஷன் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாப்பி இல்லை மேரேஜ்ல. ஸோ I you know அதெல்லாம் ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க. I am happy like this.
இது ஓவர், இது ரொம்ப ஓவர். வரேன் வரேன்.
சூப்பர் ஸ்பீச்சில் நம்ம எல்லாம் பண்ற ஒரு மிஸ்டேக்கை பத்தி நம்ம நித்யா மேனன் எவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க பாத்தீங்கல்ல. அதாவது நம்ம தாத்தா பாட்டி இல்ல அப்பா அம்மா வந்துட்டு ஹா கல்யாணம் ஆகலையா, ஹா குழந்தை பிறக்கலையா இப்படின்னு நம்மளை கேட்டு கேட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி இனிமேல் டார்ச்சர் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம நித்யா மேனன் ஒரு கேள்வி கேட்டு பிளாக் பண்ணாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் நம்மளும் பிளாக் பண்ணோம். இதுதான் தவறான செயல். நித்யா மேனன் உங்களை கல்யாணம் பண்ணிக்க வேணாம்னு சொல்லல, அவங்களோட ஒப்பீனியனை பத்தி தான் சொன்னாங்க. அவங்க அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசியிருக்காங்க, அவங்க அம்மா அப்பா கல்யாணத்துல ஹாப்பியா இருந்தாங்களான்னு கேட்டிருக்காங்க. அவங்க அம்மா அப்பாக்கே அதுக்கு பதில் இல்லை. அதனால அவங்க வந்து ஒன்னால பதில் சொல்ல முடியாத ஒரு விஷயத்த நீ ரெக்கமெண்ட் பண்ணாத, அதனால நான் கல்யாணம் பண்ணிக்காம இருக்கேன்ற மாதிரி அவங்க ஒப்பீனியனை சொன்னாங்க. அதை எடுத்துக்கிறதோ எடுத்துக்காததோ உங்க இஷ்டம். அதுக்குன்னு சும்மா நம்ம அவங்கள போட்டு அடிக்கக்கூடாது, இதெல்லாம் தப்பு. ஃபர்ஸ்ட் நம்ம ஏன் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தெரியுமா? கேள்வி அப்படி கேட்கணும்.
Basic principles.
கல்யாணம் வந்து ஹாப்பினஸ்க்காக மட்டும் இல்லை. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் யாராலையுமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாப்பினஸாக இருக்க முடியாது. கல்யாணம் பண்ணாலும் சரி, கல்யாணம் பண்ணலனாலும் சரி, யாராலையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹாப்பியாக இருக்க முடியாது. அப்போ கல்யாணம் எதுக்கு பண்ணணும்னு நமக்கு தெளிவாக தெரியணும். கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கல்யாணம் ஏன் பண்ணிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் ரீசன்ல பல ரீசன்ஸ் இருக்கு. அந்த பல ரீசன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நிறைய நீட்ஸ் இருக்கு லைஃப்ல. அது எல்லா நீட்ஸும் வந்து டே டு டே லைஃப்ல நம்ம ஃபுல்ஃபில் பண்ணோம். For example, financial need, emotional need, psychological need, domestic need and especially main கல்யாணத்துக்கான need பார்த்தீங்கன்னா வந்து எவல்யூஷனரி நீட், நம்மளோட நெக்ஸ்ட் சங்கதிகளை நம்ம எடுத்துட்டு வர்றதும், அண்ட் செக்ஷுவல் நீடு. இந்த மாதிரி ஆறு நீடு வந்து நமக்கு இருக்கு. இந்த எல்லா நீட்ஸுமே வந்து ஒரு ஆணுக்கும் தேவை, ஒரு பெண்ணுக்கும் தேவை. லைஃப்ல நம்ம வந்து நமக்கு இருக்கிற ஒவ்வொரு நீட்ஸையும் ஒவ்வொரு ஆளுகிட்ட இருந்து எப்படி நம்ம எடுத்துட்டு வர முடியும்? அது வந்து சஸ்டைனபிளே கிடையாது. அதனால தான் அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் கல்யாணம்ன்றது வந்து எல்லாருமே வந்து பண்றாங்க. இந்த விஷயத்த நம்ம யோசிச்சு பார்த்து பண்ணா யோசிக்காமே வந்து நம்ம பண்றோம். இதுதான் வந்து கல்யாணத்துக்கான முக்கியமான ரீசன். ஸோ ஒரு ரீசன் ஹாப்பினஸ்க்காக மட்டும் நம்ம கல்யாணம் பண்ணிக்கல. ஸோ இது புரிஞ்சதுன்னா கண்டிப்பா எல்லாருக்கும் கல்யாணம் தேவை. கல்யாணத்தை ஸ்கிப்பே பண்ண முடியாதுன்றது நமக்கு தெரிய வரும். ஒரு எமோஷனல் நீடுக்காக நான் எங்க அம்மா கிட்ட போவேன், ஃபினான்ஷியல் நீடுக்காக எங்க அப்பாவோட சப்போர்ட் போக அப்படின்னா டே டு டே லைஃப்ல வந்து இது வந்து ஒரு சஸ்டைனபிளான ஒரு விஷயம் கிடையாது. ஃபினான்ஷியல் சப்போர்ட் மட்டும் இல்ல, எமோஷனல் சப்போர்ட் தான் ரொம்பவே முக்கியம். அது பெண்களுக்காகவும் சரி ஆண்களுக்காகவும் சரி. ஒரு விஷயத்த நான் சாதிச்சிட்டேன், இதை வந்து நான் யார்கிட்ட சொல்ல முடியும்? நான் கல்யாணமே பண்ணிக்கல அப்படின்னா அப்ப என் சந்தோஷத்தை நான் யார்கிட்ட ப- பகிர்ந்துக்க முடியும்? கண்டிப்பா நமக்கு ஒரு மனைவி தேவையில்ல. அதே மாதிரி தான் வந்து ஒரு ஒரு பெண்ணுக்கும் அவங்களோட ஒரு சந்தோஷத்தை யார்கிட்ட காட்டிப்பாங்க, இல்ல அவங்களோட ஒரு கோவத்தை யார்கிட்ட எக்ஸ்பிரஸ் பண்ண முடியும்?
ஸோ எமோஷன்றது வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷம், துக்கம், ஆங்க்ரி, ஃபியர், இது எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து வெளிப்படுத்தணும். இதை வெளிப்படுத்தலைனா தான் நமக்கு அந்த டிப்ரெஷன், ஆன்சைட்டி இதெல்லாமே வருது. பாய் ஃப்ரெண்டோ ஒரு கேர்ள் ஃப்ரெண்டோ வச்சுட்டு நம்ம எமோஷன்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட ஷேர் பண்ணிட்டு இருந்தோம்னா அது ரொம்ப நாள் சஸ்டைனபிளாக இருக்காது. ஏன்னா அவங்க ஒரு நாள் கல்யாணம் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ அதனால தான் நமக்கு வந்து சஸ்டைனபிளான ஒரு துணைன்றது வந்து நம்மளோட கல்யாணம் தான், நம்மளோட ஸ்பௌஸ் தான். இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் கல்யாணத்தை பற்றியான உங்களோட ஒப்பீனியன் கண்டிப்பாக மாறி இருக்கும்னு நம்புறேன். அண்ட் கல்யாணத்தை பற்றியும் யோசிப்பீங்கன்னு நம்புறேன். Thanks. Wish you advance happy married life.